ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் இந்த ஜகத்தை ஆடக்கூடிய ஜெகத்குருவாய், மனிதருக்குள் ஒரு புனிதராய், நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய இரு விழிகளில் விளங்க வைத்த அந்த ஞான குருவினுடைய பொன்னார் திருவடிகளை சேவித்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, பெரியவர் என்கின்ற ஒற்றை சொல் நம்முடைய தேசத்தின் முன்னேற்றத்திற்கான மூல மந்திரம். பெரியவா என்கின்ற ஒற்றை சொல் ஒவ்வொரு மனிதனும் உச்சரிக்க வேண்டிய தவ மந்திரம். பெரியவா என்கின்ற அந்த ஒற்றை சொல் உலகத்தை உய்விக்க வந்த உன்னதமான ஒரு கற்ப விருட்சம், ஒரு அமுத சுரபி, அட்சய பாத்திரம். பெரியவா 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 என்கின்ற ஒற்றை மந்திரம், அதுதான் நம்முடைய மூல மந்திரம். அந்த கருணை கடலை பற்றி மணிக்கணக்காக பேசலாம். ஏன்னா இன்னைய எபிசோட பேசும்போது பேசுவதற்கு முன்பே என்னுடைய உள்ளம் நெகிழ்ந்து போகிறது. ஒவ்வொரு சமூகமும் தங்களுடைய தலைக்கு மேல் வைத்து கொண்டாடிய ஒரு ஞான வேள்வி மனிதர் பெரியவா. அதுவும் நகரத்தார் சமூகம், கார்காத்தார், செங்குந்த முதலியார்கள், இவர்களெல்லாம் பெரியவர் மீது கொண்ட பக்தியை படிக்கின்ற போது உள்ளம் பூரிப்பு அடைகிறது. அதுவும் காரைக்குடி, இளையாத்தங்குடி, கடியாப்பட்டி, கீழைச்சிவல்பட்டி, ராங்கியம், சிவகங்கை சீமை, இதிலெல்லாம் அந்த பெரியவருடைய அணுக்கத் தொண்டர்கள் இன்றைக்கும் அவர்களுடைய இல்லத்தில் பெரியவருடைய அருள் கடாட்சத்தை, அதிசயங்களை, அற்புதங்களை கண்கூடாக அவர்கள் பார்த்து வருகிறார்கள். அதற்கு ஒரு சான்று, சிவகங்கை சீமையைச் சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு கிராமத்து மக்கள் அந்த ஊரினுடைய தேர் செய்து பெரியவரிடத்தில் ஆசி வாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள், ஆசாரியும் அழைத்து கொண்டு. பெரியவா சித்த இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அவளை பிரசாதம்லாம் சாப்பிட சொல்லு பண்ணிட்டு மத்தியானம் சற்று ஓய்வெடுப்பதற்கு அப்படி போகிறதுக்கு முன்னாடி இவாளை கூப்பிட்டு பேசியிருக்கா. கோவிலினுடைய விவரங்கள், திருத்தேருடைய விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு சேர் செய்ய போகிற ஆசாரி அதான் அப்படி. இப்போ பெரியவா சொன்னாராம், உன் மண்ணுக்கும் தேருக்கும் உள்ள தொடர்பு தெரியுமான்னு கேட்டாராம் அந்த ஆசாரிட்ட. அப்படியே விக்கிச்சு நின்னாராம்.
சிவகங்கை சீமையில காளையார் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு, பெரியவா சொல்றாராம். அதுல சின்ன மருது பெரிய மருதுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க, தாய் நாட்டுக்காக தன்னுயிர் தந்தவங்க. அதுல பெரிய மருது காளையார் கோவிலுக்காக ஒரு தேர் செய்யணும்னு ஆசைப்பட்டார். அதுவும் எப்பேற்பட்ட தேர், தேர்னா ஊர் கூடி இழுப்பாங்க. அப்ப சுவாமி எல்லாருக்கும் சொந்தம். திருவிழா நடந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாயிக்கலாம், ஊர்ல நல்லது நடக்கும், பகமே இருக்காது. இறை பணி நடக்கின்ற போது மலைவளம் சுரந்து மண்வளம் பெருகும். இதெல்லாம் நோக்கமா வச்சுட்டு அந்த பெரிய மருது ஒரு தேர் செய்யணும்னு நினைச்சான். அப்ப சில ஆசாரிகளை கேட்டபோது ஒவ்வொருத்தர் முன்பின் பேசினாங்க. ஆனா பெரிய மருதுக்கு ஆசை குப்பமுத்து ஆசாரி தான் தேர் செய்யணும்னு. சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் போய் கேட்டபோது, மகாராஜா மன்னிச்சுக்கோங்க, அதை தவிர எது வேணாலும் செய்கிறேன்னார். இல்லை இல்லை நீ தான் செய்யணும்னார். திருப்பியும் அவர் வற்புறுத்தி வேண்டாம்னார். திருப்பியும் இவங்க இது அரச கட்டளை, நீ தான் செய்யணும்னார். உள்ள போயிட்டு வெளியில வந்தவர் மன்னன்ட்ட ஒரு பணிந்த விண்ணப்பம், காளையார் கோவிலுக்கு தேர் செஞ்சு தரேன், அதை பத்தி ஒன்றும் இல்லை மகாராஜா, ஆனா எனக்கு ஒரு விண்ணப்பம். என்ன என்ன வேணுமா கேளு, பொண்ணா பொருளா மணியா மண்ணா என்ன கேளு தரேன். யாரு? பெரிய மருது. இல்லை மகாராஜா, நான் தேர் செஞ்சா நீ செய்யி, நான் செய்கிறேன். பிரமாதமான தேர் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வெள்ளோட்டம் விடணும், ஒரு முன்னோட்டமா சுற்றோட்டம். எப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு ட்ரெய்லர் போடுவாங்களோ அது மாதிரி தேர் திருவிழா வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளோட்டம் விடுவாங்க, இந்த இடத்துல இருந்து புறப்பட்டு இந்த இடம் வரைக்கும். இப்போ பெரிய மருது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவன் தசரத சக்கரவர்த்தி மாதிரி. அந்த குப்பமுத்து ஆசாரி தேர் செஞ்சா அவருக்கு செய்கிறோம்னுமே கூட்டிட்டு வரணும்னா கூட்டிட்டு வர்றார். என்ன வேணும்னா நாளைக்கு வெள்ளோட்டம் போது நான் தான் இந்த ஊர் மகாராஜாவா இருக்கணும்ட்டான். சின்ன மருது எடுவாளை, யாரை பார்த்து என்ன சொல்ற, ஆ ஊ வா அப்படி. பெரிய மருது இரு, வாக்கு கொடுத்துட்டோம், குப்பமுத்து ஆசாரி வந்தாதான் தேர் ஓடும், அதுதான் நம்ம கொடுத்த வாக்கு. இந்தா டர்பன், இந்தா உடைவாள், இந்தா காலணி, எல்லாத்தையும் அணிந்துக்கோ, நாளைக்கு நீ தான் தேர்ல பவனி வர மகாராஜான்னு உள்ள போயிட்டார். நாட்டு மக்களுக்கெல்லாம் காட்டு தீயா செய்தி பரவுது. வெள்ளோட்டத்துல குப்பமுத்து ஆசாரி பவனி வந்து தேர் நிலையில நிக்க போது தலை குப்புற அப்படியே உருண்டு தேர் சக்கரத்துல படுத்து குபீர்னு ரத்தம் கொட்டுது. பெரிய மருது ஓடி வந்து மடியில போட்டு, என்ன மகாபாவி இப்படி பண்ணிட்டியேன்னார். இப்ப குப்பமுத்து ஆசாரி சொன்னார், நல்ல தேர் செய்யறதுக்கு முன்னாடி பிரசன்னம் பார்ப்போம். அப்படி பார்த்தபோது இந்த தேருக்கு ஆபத்து இல்லை, தேர் வெள்ளோட்டம் வரும்போது இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்ன மகாராஜாவுக்கு ஆபத்துன்னா, இந்த மக்களுக்காக தேர் செய்யறவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. திருப்பி திருப்பி பிரசன்னத்துல சொன்ன வார்த்தை, தேர் வரும்போது நாட்டை ஆளக்கூடிய மன்னன் உயிருக்கு ஆபத்துன்னா மன்னனுக்குத்தான் ஆபத்துன்னானே தவிர பெரிய மருதுக்கு ஆபத்துன்னு சொல்லலை. நான் மன்னனா இருந்தா என் உயிர் போயிட்டாலும் இந்த மக்களுக்காக தேர் செய்ய உங்க உயிர் நிலைச்சு நிற்குமேன்னு உயிரை கொடுத்தேன்னா மன்னன் அழுதான். மன்னனுக்காக ஆசாரியும் ஆசாரிக்காக மன்னனும் இருவருக்காக மக்களும் வாழ்ந்த தேசம் உங்கள் சிவகங்கை சீமை. உன் தேர் இறை நெறியோடு இருக்கட்டும் ஆசிர்வாதம்னு உள்ள போனாராம். வந்தவங்க எல்லாருக்கும் மயிர் கூச்சலா. சிவகங்கை சீமைங்கிறது tamilnadu ல ஒரு பகுதி, அதுல ஒரு பகுதி காளையார் கோவில். அந்த கதையை சொல்லி ஆசாரிய சொன்னா ஒவ்வொரு செதுக்கத்திலையும் நடுக்கம் இருக்கும்ல. அதான் பெரியவா. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.